அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, easy அண்டு ஹெல்த்தியாக எப்படி வெயிட் லாஸ் பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, கொம்பு தேன், தேங்காய், பழங்கள், காய்கறிகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்டு நட்ஸ், அதாவது நைட்டே ஊற வச்சது. அதுக்கப்புறம் இருக்கிறது ஸ்ப்ரவுட்ஸ். உங்களுக்கு என்ன ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே ஊற வச்சு முளை கட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சப்ஜா விதை. எல்லோரும் வந்து ஃப்ரூட்ஸ் ஜூஸில் எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, 5 or 10 minutes ஊற வச்சுட்டு ஜூஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவீங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. சப்ஜா விதையை வந்து கண்டிப்பாக 4 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் அதனுடைய தன்மைகள் வந்து நல்லது செய்கிறது வந்து கூடும். நீங்கள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அப்படி ஊற வச்சு சாப்பிடும்போது உங்கள் வயிற்றுல போகும்போது அது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது. அது இருக்கிறது இத்துணூண்டு தானே, அது எப்படி டைஜஸ்ட் ஆகாமல் போகும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்படி நீங்கள் சேர்த்து வைக்கிறது தான் வந்து கழிவுகள். easy டைஜஷன் தானே, அதாவது வந்து சைவத்தில் என்ன வந்து டைஜஷன் இல்லாமல் இருக்க போகுது, அசைவம் சாப்பிட்றவங்களே ஏதேதோ சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுதே, அந்த மாதிரி தானே நமக்கும் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் நீங்கள் அது முறைப்படி நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போதோ இல்லை அதுக்கான ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு டைஜஷன் கரெக்டாக நடக்கும். டைஜஷன் கரெக்டாக நடக்கலைன்னா என்ன ஆகும்னா கழிவுகள் உள்ளே போய் சேரும். கழிவுகள் உள்ளே போய் சேர சேர நமக்கு என்ன ஆகும், ஒரு ஒரு வியாதியாக கூடிக்கிட்டே போகும். இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு தான் வந்து இயற்கை உணவு காலையில் நம்ம தினசரி எடுக்கிறோம். என்னுடைய பதிவுகளில் நான் அதிகமாக போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா தினசரி இயற்கை உணவை பற்றி போட்டிருப்பேன். தெரியாதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் நீங்கள் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் கழிவுகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நோய்கள் தீருன்றதை ஒரு 1 மந்த் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ட்டு எடுக்கக்கூடாது. இது மட்டுமே உணவோடு உணவாக நீங்கள் வந்து சாப்பிடணும். அதாவது உணவோடு உணவானா பழங்கள், காய்கறிகள் இப்படி எல்லாமே எவ்வளோ வேணால் நீங்கள் சாப்பிடலாம், அது ஒன்றும் ஆகாது. ஆனால் என்னென்னா வயதானவங்க, பிபி, சுகர் இதெல்லாம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடுக்க ஆரம்பிங்க. அதாவது ஒரு 30 ஏஜில் இருக்கிறவங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறவங்க, மேலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு தான் இதெல்லாம் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் காலையில் இயற்கை உணவு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.